Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் ஸ்ரீ தாந்திரிக் ஆஸ்ட்ராலஜியின் நிறுவனரும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான Dr.S.Vijay Sethunarayanan அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவனால் நல்லா இருக்கும் மேம். ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரியநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இந்த அழகான வாய்ப்பளித்த Puthuyugam தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாண்ட வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம்.
சார், நம்ம நிகழ்ச்சி தொடக்கத்திலேயே காலர்ஸ் வந்து லைன்ல இருக்காங்க, நம்ம பேசிட்டு வந்துடலாம்.
ஷோ.
வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
லட்சுமிங்க. வணக்கங்க சார்.
வணக்கம்மா.
லட்சுமிங்க சார்.
வணக்கம் லக்ஷ்மிம்மா, உங்க கேள்வி கேட்கலாம்.
பையங்க ரெண்டு பேருங்க சார்.
ம்,
எங்கள் வீட்டுக்காரர் ஆக்சிடென்ட் ஆகி இறந்து ஒரு வருஷம் ஆச்சு.
சரிம்மா.
இந்த வீட்டில் அத்தனை மூலையில் போர் இருக்குது, வந்து மாட்டிட்டோம்.
சரிங்கம்மா.
சாப்பாட்டுக்கும் கூட வழி இல்லாத அளவுக்கு போயிடுச்சு.
அம்மா, இது வந்து அக்னி மூலைனால ஒன்றும் இல்லைம்மா. நான் சொல்கிறேன், நான் அடிக்கடி நீங்கள் ஒரு வேளை நீங்கள் 2019 என்னை நல்லா வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், இந்த Vastu, பச்சைக்கல், மஞ்சக்கல் இதெல்லாம் நம்மளை ஒன்றும் செய்யாதும்மா. நீங்கள் ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஃபஸ்ட்டு பயமுறுத்துகிற ஆளுகளை போய் பார்க்காதீங்க, சரிங்களா? இந்த வாழ்க்கை ஒரு ஆனந்தமான வாழ்க்கைம்மா, சந்தோஷமாக வாழுங்க, சரிங்களா? நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பரமேஸ்வரனை, சரியா? பரமேஸ்வரன்னா சிவபெருமானை வழிபடுங்க. அதே மாதிரி இவன் வந்து அகில லோக நாயகியான நம் தாய் மீனாட்சியை வழிபடுங்க. அப்போ நீங்கள் வந்து யாரை மனசார நினச்சிக்கணும்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபடுங்கம்மா. உங்களுடைய 2 மகன்களோட ஜனனகால ஜாதகத்தையும் உங்களோட ஜனனகால ஜாதகத்தை மட்டும் பாருங்க. நல்லா புரிஞ்சுக்கணும் என் அன்பான சகோதரியை. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வீட்டில் கண்ணீர் விடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சுபிட்சங்கள் வர்றது தடையாகும். ஏன்னா மாதா பிதா குரு தெய்வமா அப்படிங்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க வந்து அழ அழ வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பல தடைகள் வருமா. அதனால இந்த Vastu ஈஸ்டுன்னு சொல்லி போட்டு குழப்பிக்காம நீங்கள் சுவாமியை மனப்பூர்வமாக நம்புங்கம்மா. வாஸ்துன்றதுக்கு மீறி இருக்கிறது தான் நம்ம சுவாமிமா. மனசார கும்பிடுங்க. நீங்கள் உங்களுக்கு இலவசமாக பானலிங்கம் வேணும், அறகுறையாக யாராவது சொல்லி தூக்கி போட்டுருவேன் பானலிங்கத்தை அப்படின்னா தயவு செஞ்சு என்கிட்ட வாங்காதீங்க. அதை நீங்கள் வாங்கி பூஜை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி பண்ணுவீங்கன்னா தாராளமாக இலவசமாக வாங்கிக்கங்கம்மா. திருச்சி சென்னை ஆஃபீஸில் அந்த வழிபாடுகளை பண்ணி பண்ணி வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா மூலையிலையும் தெளிச்சுட்டே வாங்க. சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லுங்கிற இந்த மூல மந்திரத்தை மனதார ஜபம் பண்ணுங்கம்மா. நிறைய மாற்றங்கள் இருக்கும். இந்த மாதிரி பயமே வரக்கூடாது. பயம் வராமல் நல்லா சந்தோஷமாக இருங்க. சந்தோஷமாக இருக்கும்போது உங்கள் வீட்டில் நிறைய மாற்றங்கள் வருமா. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
ராஜேஸ்வரிங்க.
எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்கம்மா? யாருக்காக கேக்குறீங்க?
திருப்பூருங்க. என் பையனுக்காக கேட்கலாங்க.
சரி, அவருடைய பேரு, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
பேர் கோபிங்க.
ம்,
தனுசு ராசி, மூல நட்சத்திரம், கன்னி லக்னம்.
சரி, என்ன வயதாகுது?
வயசு 30 ஆகுதுங்க.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாமா சார் கிட்ட?
என் பையனுக்கு என்ன சொல்லுங்க சார்.
அம்மா காலை வணக்கம்மா. காலை உங்க கேள்வி கேட்கலாமா?
வணக்கங்க சார். பையனுக்கு இப்போ கல்யாணமே கூடி வர மாட்டேங்குதுங்க சார்.
அம்மா இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்குமா இது வந்து 30 வயசுக்கு மேலே பார்க்கக்கூடிய அமைப்பு தான் வரும், சரிங்களா?
ம்.
அப்படிங்கும் போது கட்ட பொருத்தம் தயவு செஞ்சு இந்த பரணி நட்சத்திரம் தரணியாலும், கேட்ட நட்சத்திரம் கோட்டை கட்டியாலும் இந்த மாதிரி நட்சத்திர பொருத்தம் பார்க்குற ஜோசியர்லாம் விட்டுட்டு கட்ட பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுங்க. இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் அடுத்தது மே மாதத்துக்கு அப்புறமா வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய குல தெய்வத்தை, அந்த அம்மன் தெய்வத்தையும் அந்த மீச முறுக்குன தெய்வத்தையும் மனசார நினச்சி கொஞ்சம் காசு எடுத்து வச்சு ஒரு மஞ்சள் கலர் துணியில் எடுத்து வச்சுட்டுமா அதுக்கு அப்புறமா நீங்கள் இது பண்ணுங்க. ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் இந்த கல்யாணத்துக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு அதுக்கான வழிபாடுகளையும் பண்ணிட்டு பண்ணுங்கம்மா. இன்றைக்கி நீங்கள் கால் பண்ணியிருக்கிறதுனால இன்றைக்கி சாயங்காலம் 5 to 6 கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வாராகி அம்மன் பொறித்த, அதாவது ஸ்வர்ண வாராகி அம்மன் பொறித்த ஒரு கீச்சைன் அன்பாக தருவோமா. இதை கேஷ் பாக்ஸில் மட்டும் வச்சுக்கோங்க. இது நீங்கள் வச்சுக்கும் போது நிறைய உங்களுக்கு பொருளாதார ரீதியாக மாற்றங்கள் கிடைக்க வாழ்த்துக்கள்மா. நன்றி
நன்றிம்மா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வணக்கங்க.
வணக்கம் சார், உங்க பேரு?
நான் ராஜேந்திரன், என் பேர்.
சரி, எந்த ஊர்ல இருந்து சார்?
வயசு 61.
ஓகே, 61. உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஆமாம், எனக்கு ராசி, எனக்கு ராசின்னு பார்த்து தெரியாது, ஜாதகமும் கிடையாது, எழுதலை அப்போ.
ஓ,
ஐயா. காலை வணக்கம் ஐயா. ரொம்ப சந்தோஷம் ஐயா.
வணக்கம்.
நீங்கள் ஜாதகம் தெரியல ராசி தெரியலன்னா ஆனந்தமாக வாழலாம் ஐயா. உங்கள் கேள்வி கேளுங்க ஐயா.
அது தொழில் பண்ணுறேன். தொழில் பண்ணால் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் தான் அந்த தொழில் இருக்குது. அடுத்து அந்த தொழில் அப்படியே மறைஞ்சிற மாதிரி மறைஞ்சிருது.
ம்
அதுக்கு தான் என்னன்னு தெரியல, என்ன சொல்றது.
ஐயா, உங்கள் குலசாமியே கூடையே வணங்குங்க ஐயா. சரியா? குலசாமியை மனசார நினைங்க. குலசாமியை நினச்சி நினச்சி டெய்லி சுவாமியை நினைங்க. அது கோயிலுக்கு போகிறது மட்டும் இல்லையா. இது நான் ஏன் பணிவாக சொல்கிறேன்னா உங்கள் குலசாமிக்கு வேகமான தெய்வம் யாது, அதனால மனசார கும்பிடுங்க. அதே மாதிரி ராசி நட்சத்திரம் இதெல்லாம் தெரியலேன்னு ஃபீல்லாம் பண்ணாதீங்க, ஜாலியாக இருங்க. அதே மாதிரி நீங்கள் யாரை வழிபடணும்னா சிவன், பார்வதி, பிள்ளையார், முருகன் இந்த மாதிரி குடும்ப சகிதமாக இருக்கிறவங்களாம் வீட்டில் திருவுருவ படமாவோ திருவுருவ சிலையாவோ நினச்சி உங்களுக்கு பரிபூர்ண கடாட்சம், அவங்க கொடுக்குற கடாட்சம்னா அருள் தராங்கன்னு மனசார நினச்சி சிவம் காக்கும் சிவம் வெல்லும் சிவம் காக்கும் சிவம் வெல்லும் நினச்சிக்கோங்க. அதே மாதிரி இன்னைக்கு நிகழ்ச்சி முடிஞ்சிட்டு 5 to 6 சரிங்களா கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண வாராகி அம்மனோட ஒரு திருவுருவ படம் பொறித்த ஒரு கீச்சைன் உங்களுக்கு அன்புக்காக இலவசமாக உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு நம்ம அனுப்பிச்சி தருவோம். அதே மாதிரி வாராகி அம்மனை மனசார நினச்சி வழிபாடுகள் செய்யுங்க. ஓம் குண்டலி புறவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே, அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இந்த மந்திரத்தை மனசார நினச்சி வாராகி கும்பிட்டுட்டே வாங்க. நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் ஏன். நன்றி.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்புல இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம், உங்க பேர் சொல்லுங்க.
நிகழ்ச்சியில இணைந்திருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க, டிவி பார்க்க வேண்டாம்.
கார்த்திகேயன், மிதுன ராசி,
ம்,
புனர்பூச நட்சத்திரம் மேடம். லக்கணம் தெரியல மேடம்.
என்ன வயதாகுது சார்?
எனக்கு 43 மேடம்.
உங்க கேள்வியை கேட்கலாம்
காலை வணக்கம் கார்த்திகேயன் சார், சொல்லுங்கள்.
சார், எனக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை சார்.
ம்
ஒரு கிட்னி கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது சார். அது கொஞ்சம் நார்மலாக கொஞ்சம் வந்திருக்கு. அது ஆண்டவர்கிட்ட தான் நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
ம் சுவாமிகிட்ட கேட்டுட்டீங்க இல்லையா, கண்டிப்பாக சுவாமி உங்களுக்கு நல்லதே செய்வார்.
அதுக்காண்டி உங்கள்கிட்ட கேட்குறேன் சார்.
அதோட சேர்த்து நான் ஒரு கடவுள்களுக்கெல்லாம் கடவுளானா நம்ம வைத்தியநாத சுவாமியை போய் சந்நிதிக்கு போயிட்டு வாங்க. அவர் வந்து உங்களுக்கு தெரியும், வைத்தியநாத சுவாமி சந்நிதிக்கு போயிட்டு நம்ம கும்பகோணம் பக்கத்தில் வைத்தியநாத சுவாமி கோயிலுக்கு போயிட்டு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் போயிடணும். காலையில் போயிட்டு அங்கே நீங்கள் தங்கிட்டு சாயங்காலம் 4:30 to 6 நேரத்தில் அவருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு அந்த நீரை எடுத்துகிட்டு அதை பருகுங்க. மனசார வைத்தியநாத சுவாமியை நினச்சிட்டு டெய்லி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு வெள்ளை நிற துணியில் லைட்டாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு டெய்லி வைத்தியநாத சுவாமியை நினச்சி எனக்கு எல்லாமே சரியாகணும்னு நினச்சிக்கணும். இதை நினச்சி டெய்லி போட்டுட்டு வாங்க. ஒவ்வொரு 48 நாளுக்குள்ளே டெய்லி போட்டுகிட்டே வர வர ஒரு பெரிய மாற்றம் உங்கள் ஹெல்த்தில் மாறிட்டே வரும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 48 நாளுக்குள்ளே, அதாவது ஒரு வருஷக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா பரிபூர்ணமாக குணமாகறதுக்கு நம்ம வைத்தியநாத சுவாமி உதவியை செய்வார். அதே மாதிரி என்றைக்கும் புரிஞ்சுக்கணும் என் அன்பார்ந்த சகோதரரே, என்றைக்குமே நம்மளோட லக்னம் ரொம்ப முக்கியம். பட் இருந்தாலும் இப்போ நீங்கள் சொன்ன கணக்குப்படி உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வர்றதுக்கு வந்து வைத்தியநாத சுவாமி தான் உங்களுக்கு துணையாக இருப்பார்யா. நன்றி.
சார். இந்த தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கும் போது ஒவ்வொருத்தருக்கும் இஷ்ட தெய்வம் இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து செவி வழியா நான் இந்த தெய்வத்தை வழிபட்டேன், எனக்கு வாழ்க்கை நல்லா மாற்றம் கொடுத்துச்சுன்னு நினைச்சு இவங்களும் போய் வழிபாடு பண்ணுவாங்க. ஆனா அந்த தெய்வத்தை வழிபட்டதுக்கு அப்புறமா என் வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வந்ததா உணர்வாங்க. இதெல்லாம் உண்மையா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வாராகி அம்மன் எடுத்துக்கிட்டோம்னா எதிரிகளை அழிக்கக்கூடியவள் அப்படிங்கிறது தெரியும். ஆனா வாராகியை வந்து நான் வீட்டுல வச்சு வழிபடும் போது எனக்கு நிறைய கஷ்டம் வருதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மக்களுக்கு இருக்கு.
முதல்ல வாராகி வந்து அழிச்சிருவான்னு சொல்கிறது மகா தப்பு, சரிங்களா? அதெல்லாம் தப்பு. அந்த மாதிரி ஒரு அஞ்ஞானமாக பேசுகிறத வந்து நம்ம சனிக்கிழமை நேயர்கள் அதெல்லாம் எடுத்துடணும், சரிங்களா? அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எதிரிங்கிறது ஃபஸ்ட்டு சில பேருக்கு எதிரியே நம்மளே தான் இருப்போம், சரிங்களா? அதாவது நிறைய பேர் பேசி பேசியே மாட்டிப்பாங்க. சில பேருக்கு வந்து எதிரி எங்கே இருப்பாங்கன்னா தனக்குள்ளேயே தான் இருப்பாங்க. அப்படிங்கும்போது எந்த ஒரு தெய்வமுமே, நான் ஆழமாக சொல்கிறேன், இது வாராகின்னு மட்டும் இல்லை, எந்த ஒரு தெய்வமுமே நம்ம கேட்டோம்னா அடுத்தவங்களை இது பண்ணிடும் செய்யும் அப்படிங்கிறதே மகா தப்பு. அந்த மாதிரி எண்ணங்களில் யாராவது உங்களை மிஸ்கைட் பண்ணாங்கன்னா தயவு செஞ்சு நம்பாதீங்க, சரியா? அப்படிங்கும்போது நீங்கள் என்ன நினச்சி நீங்கள் வழிபாடுகள் செய்கிறீங்களோ அதுவாக மாறிடுவீங்க. அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா விநாயகருக்கு முன்னாடியே போயிட்டு அவங்க அது ஆயிடணும் இவங்க இது ஆயிடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தால் அந்த சுவாமியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது நெகட்டிவ் மைண்ட் செட். நீங்கள் அங்கே போனீங்கன்னா நெகட்டிவ் மைண்ட் செட் தான் வரும். அப்போ பிரச்சனை சாமிகிட்ட கிடையாது, பிரச்சனை யார்கிட்ட இருக்குது? அந்த வழிபாடு பண்ணுறவங்கள்ட்ட தான் பிரச்சனை இருக்குது. ஆனால் சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நம்ம எதிரியாக இருந்தாலும் அவங்க துரோகியாக இருந்தாலும் அவங்களும் நல்லா இருக்கணும்னு தான் சாமிகிட்ட கும்பிட சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்படுதுன்னா, அந்த மந்திர சாஸ்திரத்துலையும் சரி, யந்திர சாஸ்திரத்துலையும் சரி, தாந்திரிக சாஸ்திரத்துலையும் சரி, இந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அவங்க உங்களுக்கு கெடுதி செஞ்சாலும் தெய்வத்திட்ட போய் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நீங்கள் கும்பிடும் போது எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும்னு நினைக்கும் போது தெய்வத்துக்கு எல்லாம் தெரியுங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ தெய்வத்துக்கு தெரியும். அப்போ அந்த தெய்வத்துக்கு தெரியும் பொழுது அந்த மாதிரி விஷயங்கள் கெட்டது செய்கிறவங்களுக்கு கூட அது வந்து நல்ல புத்தியை கொடுக்கும். அதுக்கு மீறி அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னா அவங்களுக்கு எப்படி புரியுமோ அப்படி புரியுமே ஒழிஞ்சு, புரிய வைக்குமே ஒழிஞ்சு. பட் இருந்தாலும் வாராகியை பொறுத்த வரைக்கும் சில பேர் தப்பான புரிதலில் இருந்துட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது வாராகி அம்மனை வீட்டில் கும்பிடக்கூடாது, வாராகி அம்மனை இங்கே கும்பிடக்கூடாதுன்னு அதெல்லாம் சும்மாங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்படிங்கும்போது தசமகா வித்யாவில் வந்து வாராகி தான் போர் தளபதி, சரிங்களா? அப்போ போர் தளபதி அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன நினச்சிக்க கூடாது அப்படின்னா, எப்படி நம்ம வேண்டுறோங்கிறது முக்கியம். வாராகிட்ட நீங்கள் போகும்போது நீங்கள் சாந்த ஸ்வரூபிணியாக, நீங்கள் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நீங்கள் வாராகிட்ட போய் பணிவோட உங்கள் வீட்டில் வழிபடுங்க. வாராகியோட பெருமை தெரிந்த அன்பர்கள், வாராகி மூலமாக ஜெயித்த அன்பர்கள் எல்லாருமே கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஒரு மாயையை எல்லாம் சேர்ந்து கிரியேட் பண்ணுறாங்க, அதை அப்படி நம்பாதீங்க. அப்படிங்கும்போது நீங்கள் வாராகியை வழிபட வழிபட அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபமாக இருப்பா, அஷ்ட தாரித்ரியத்தையும் அழிப்பா. அப்படின்னா என்ன? அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்ட தாரித்ரிய நாசினின்னு பேர். அப்படின்னா உங்களுக்கு அவங்கள வழிபட வழிபடவே ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட குணங்கள் போகும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய செல்வ வளங்களை கொடுப்பாள். அதே மாதிரி ஊழ்வினை பயனை வந்து இழுத்து அறுக்கக்கூடிய அமைப்புகளை வந்து வாராகி அம்மன் கொடுக்குறா. அப்படிங்கும்போது அதுலேயே தசம ரூபங்கள்னு உண்டு. தசம ரூபம்னா 10 வகையான வாராகின்னு உண்டு. அந்த 10 வகையிலேயே வந்து மிக உயரிய வாராகி யாருன்னா மகாவாராகி. நம்ம தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய நம்ம ராஜராஜ சோழன் ஐயா வழிபட்ட தெய்வம் தான் மகாவாராகி. அந்த மகாவாராகியோட மூல மந்திரமான ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதேன் மனசார நீங்கள் வழிபட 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 எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் வந்து வாராகி அம்மன் உங்களுக்கு வந்து துணையாக இருந்து உங்களை காப்பாற்றி விடுவா. அதே மாதிரி பொய் வழக்குகள், பொய் விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து அவள் வந்து எப்படின்னா வாராகியை மந்திர சாஸ்திரத்தை சொல்லுவாங்க, வாராகியை வழிபடுபவரை பகைக்காதே அப்படிம்பாங்க. அப்படின்னா அதோட அர்த்தம் என்ன புரிஞ்சுக்கணும். வாராகி அம்மன் உங்க கூடயே வந்துருவான்னா எப்படின்னா அந்த பக்தர்களை வந்து அப்படி அப்படி பாதுகாத்துப்பா. அப்படிங்கும்போது வாராகியை பற்றி யாராவது தப்பாக சொன்னால் தயவு செஞ்சு அந்த அந்த மாயைக்குள்ளே போய் பொய்க்காதீங்க. அது மாதிரி சொல்கிறவங்களை நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள், தன்னை மேம்படுத்தி போவாங்க. எப்பயுமே சுவாமி இருக்கிறது சத்தியம், சுவாமி உண்மை. அப்படிங்கும்போது வாராகி அம்மன் காத்து நிற்பாள், ஜெயிக்க வைப்பாள். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. இந்த மாதிரி யாராவது உங்களை குழப்பி ஒருவேளை வாராகி அம்மனை பயப்படுறதுக்கு வழிபடுறதுக்கு பயமாக இருந்ததுன்னா அடியேன்னு சொல்கிறத மனசார நம்புங்க. நீங்கள் வாராகியை கும்பிட கும்பிட உங்கள் வீட்டில் எல்லா விதமான செல்வத்தையும் வாராகி அள்ளி கொடுப்பாள். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் இல்லை. அதே மாதிரி வாராகியோட வழிபாடு பண்ணும்போது, அம்மா தாயே என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது, நீதாம்மா காப்பாற்றணும், நீ தான் ஜெயிக்க வைக்கணும், சரணாகதி அடைஞ்சிடணும். நம்ம போய் சாமிகிட்ட என்ன போடக்கூடாது, டீல் போடக்கூடாது. சாமி இவங்க அப்படி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இவங்க சண்டை போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள அப்படின்லாம் பண்ணக்கூடாது. அப்படிங்கும்போது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சுவாமிங்கிறது அவங்க வந்து நம்ம ஏஜென்ட் கிடையாது, நமக்கு வேலைக்கு இருக்கவங்க கிடையாது. அப்போ சுவாமிகிட்ட போகும்போது நம்ம பயபக்தியோட என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாதுன்ற ஒரு பணிவோடு நீங்கள் போகும் பொழுது மித்த விஷயங்கள் உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்கள்லாம் அம்பாள் பார்த்துப்பா. சில பேர் சிரித்து சிரித்து பேசுவாங்க, உடம்பு ஃபுல்லாக தப்பு தப்பான சிந்தனையோடு வச்சுருப்பாங்க. சில பேர் கோவமாக பேசுகிற மாதிரி பேசுவாங்க, ஆனால் நல்லவங்களா இருப்பாங்க. அதனால் நீங்களா எதையும் நினச்சிட்டு யாரும் கெட்டு போகணும்லாம் சாமியை கும்பிடாதீங்க. கும்பிட்டீங்கன்னா அது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அவங்க ஒரு தப்பே பண்ணலன்னா அது ரிட்டர்ன் வந்ததுன்னா நம்மளால் தாங்கிக்க முடியாது. அதனால அதை விட நம்ம சுவாமியை கும்பிடும் போது என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது, தாயே நீ தான் என்னை காப்பாற்றணும், நீ தான் ஜெயிக்க வைக்கணும்னு வழிபட வழிபட மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியை வாராகி கொடுப்பாளுங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது.
சார், வாராகி அம்மனை பத்தி பேசும்போது நீங்க ஒரு விஷயம் அழகா சொல்லியிருந்தீங்க. எதிரி வந்து நமக்குள்ளேயே இருக்கு, முதல்ல அதை வந்து நம்ம அழிக்கணும், நாமளே அதை வந்து அழிக்கணும். நம்ம நெகட்டிவ் தாட்டோட கடவுள்கிட்ட போகக்கூடாது, யாரையும் வந்து நம்ம கர்ஸ் பண்ற மாதிரி கடவுள்கிட்ட நிக்க கூடாது அப்படின்னு. இப்போ இந்த வாராகி அம்மனுடைய வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது நம்ம வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணலாம்னு சொன்னீங்க. அதே மாதிரி நம்ம அவங்க கிட்ட நம்ம பேசலாம் அப்படின்னு சொன்னீங்க. இதனுடைய வழிமுறைகள் அப்படின்னா என்ன?
வாராகியை பொறுத்த வரைக்கும் அது வாராகின்னு மட்டும் கிடையாது. என் அன்பார்ந்த சொந்தங்களே, நான் உங்களுக்கு பணிவாக சொல்கிறது என்னென்னா, நம்ம வந்து என்ன சொல்கிறோம், கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்காருன்னு சொல்கிறோம் இல்லையா? காட் is omni பிரசன்ட்னு சொல்கிறோம். அப்போ கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கும்போது ஏன் நம்ம வீட்டில் இருக்க மாட்டாங்க? அதை ஃபஸ்ட்டு நம்ம நம்பணும், சரியா? அப்போது ஒரு இடங்கள், இப்போ ஒரு சொந்தக்காரங்களே வீட்டுக்குள்ளே வராங்க. சொந்தக்காரங்க வந்தால் எவ்வளோ அழுக்காக நம்ம வச்சு வாங்க வாங்க சாப்பிடுங்கன்னு கூப்பிடுவோமா? பண்ண மாட்டோம். அட்லீஸ்ட் நடிப்போம்ல, இதை எடுத்து தொடச்சி வச்சு நம்மளாம் சுத்தமாக இருக்க மாதிரி அப்படி இப்படிலாம் பண்ணுவோம்ல. அதே மாதிரி வாழ்க்கையவே கொஞ்சம் மாற்றிக்கணும், சரியா? அப்போ நம்ம சுவாமி நம்ம கூட இருக்கும்போது நமக்கு எப்படி கெட்டது வரும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணணும். ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணணும்னு வரும்போது அப்போ இதுக்காக நீங்கள் என்ன நினைக்கக்கூடாது, ஒருவேளை நார்த் ஈஸ்ட் கார்னரில் சாமி வச்சாதான் சாமி வருமா, இல்லை குபேர மூலையில் வச்சாதான் சாமி வருமா, வாயு மூலையில் வச்சாதான், இப்படியெல்லாம் குழம்பிக்க கூடாது. புரிஞ்சுக்கணும். அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த ரூபமாக அருளோடு இருக்கிறதா சுவாமி. இந்த சுவாமியை வந்து ஒரு இடத்துல அடைச்சிடலாம், இந்த இடத்துல பண்ணிடலான்னு சொன்னால் வீடு வந்து கோயிலோட சாஸ்திரங்கிறது வேற, நம்ம வாழக்கூடிய லௌகீக வாழ்க்கை, லௌகீக வாழ்க்கைன்னா நம்ம இல்லத்தில் வாழக்கூடிய அமைப்பில் எந்த மூலையில் இருந்தாலும், இந்த மூலையில் சாமியாராக இருந்தாலும் சரி, அந்த மூலையில் இருந்தாலும் சரி, இல்லை சாமியாரையே இல்லாமல் இருந்தாலும் சரி, மனசையே கோயிலாக்கி மனசுக்குள்ளேயே நீங்கள் சாமியை நினச்சி கும்பிட்டாலும் சரி, அன்பர்களே மனதார நீங்கள் வாராகி டெய்லி வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்யும்போது எதையும் காரணத்தோட பண்ணாதீங்க. வேண்டுதல் வேண்டாமல் இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பையில். அப்போ சரணாகதி அடைங்க வாராகிட்ட. பண்ணும் பொழுது என்ன வழிபாடு பண்ணாலும் முதல்ல முதற்கடவுளான விநாயகர் பெருமானை தான் வழிபாடு செய்யணும். அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச விநாயகர் மந்திரத்தை ஜபம் பண்ணிக்கணும். அதே மாதிரி வாராகியோட திருவுருவப்படமோ திருவுருவ சிலையோ நீங்கள் வச்சிருந்தால் அந்த திருவுருவ படமாக பார்க்காதீங்க, திருவுருவ சிலையாக பார்க்காதீங்க. உங்கள் ஆற்றுல மீனிங் உங்கள் வீட்டில் வந்து ஒரு சுவாமி வந்து வீட்டில் குடியிருக்காங்கன்னு நீங்கள் நம்பணும். அதே மாதிரி அப்படி நினச்சிங்கன்னா சுவாமியாக தெரியும். உங்கள் திருவுருவ படமாக பார்த்தா படமாக தான் தெரியும், சிலையாக பார்த்தா சிலையாக தான் தெரியும். அப்படிங்கும்போது அதை எடுத்துட்டு முன்னாடி வந்து விநாயகரை வச்சிருங்க, சரியா? வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மனசார யாரை நினச்சிக்கணும்னா, காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் ஓடி ஓடி எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் உங்கள் குலதெய்வத்தை வழிபடாமல் எந்த பூஜையும் செய்யாதீங்க. அப்போ குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அது பிரார்த்தனை பண்ணி முடிச்சுட்டு நம்ம மகாவாராகிய நம்ம அகத்திய மாமுனிவர் நம்ம ராஜராஜ சோழனுக்கு சொன்ன மந்திரமான ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இந்த மந்திரத்தை மனசார ஜபம் பண்ணுங்க. பண்ண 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 மிகப்பெரிய உயரத்தில் உங்களை வாராகி வைப்பா. இது சத்தியம், இது உண்மை, இதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. வழிபாடு செய்யுங்க, வழிபாடு செஞ்சிட்டே இருங்க. இதுக்காக நான் சாமி கும்பிட்டேன், அதுக்காக கும்பிட்டேன், 5 வாரம் கும்பிட்டா இது கிடைக்கும் நாங்க, அதுக்கு அப்படி வழிபாடாதீங்க. அந்த வழிபாடு பண்ணும்போது அம்மா நான் தாயே சரணாகதி அடைஞ்சிட்டேம்மா உங்ககிட்ட, நீதாம்மா என்னை காப்பாற்றணும், நீதாம்மா ஜெயிக்க வைக்கணும்னு போய் வழிபட்டு பாருங்க. நினைக்காத அளவில் உங்களுக்கு அந்த லெவலில் இருப்பா வாராகி, துணையாக இருப்பா. மகாவாராகிக்கு கீழே வரக்கூடிய ஸ்வர்ண வாராகி. இந்த ஸ்வர்ண வாராகி வந்து செல்வத்தை அள்ளி தருவாள் ஸ்வர்ண வாராகி. அப்போ இந்த ஸ்வர்ண வாராகியை வந்து அடியேன் வந்து கையினால் வரைஞ்சு அதை நம்ம கீ செயினாக நம்ம பண்ணியிருக்கோம். இந்த கீ செயினை வந்து நம்ம அன்புக்காக தான் எல்லாருக்கும் நம்ம வாராகி பக்தர்களுக்கு தரோம். அதனால் நீங்கள் அன்புக்காக வேணும்னு ஆசைப்பட்டால் திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அது அப்படி வேணாம், உங்களுக்கு போஸ்டலில் தான் வேணும்னு நினச்சா நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் ஒரு வீட்டுக்கு ஒரு ஒன்று மேனிக்கு, இல்லை எனக்கு கூட பக்கத்தில் இருக்கவங்களாம் வாங்கணும்னா அதுக்கான கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்களுக்கு அனுப்பிச்சி தருவோம் நண்பர்களே. அந்த ஸ்வர்ணவாராகி அம்மனை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா கேஷ் வைக்கிற இடத்துல தான் வைக்கணும், ஸ்வர்ணம் வைக்கிற இடத்துல தான் வைக்கணும். இப்போ நீங்கள் அடுத்தது கேட்கலாம், ஏண்டா அப்படிலாம் எதுவுமே இல்லையேங்க, எல்லாம் நகை கடையில் தானேங்க இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறவங்களா இருந்தாலும் உங்கள் கேஷ் பாக்ஸில் அம்பாளை வச்சு நான் இப்போ சொன்ன மூல மந்திரத்தை நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. சொல்லும் பொழுது கண்டிப்பாக உறுதியாக நீங்கள் வைக்கக்கூடிய நேரத்துலேருந்து ஒரு 48 நாளுக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை வந்து வாராகி அம்மன் கொடுப்பா. அதனால் யாராவது உங்களை பயமுறுத்துனாங்கன்னா, வாராகியை பார்த்து பயமுறுத்துனாங்கன்னா தயவு செஞ்சு நம்பாதீங்க. வாராகி பேசும் தெய்வம், வாராகி நின்று காப்பாற்றுவா, நின்று ஜெயிக்க வைப்பாங்கிறதுல அது எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் சரி, தடையாக இருந்தாலும் சரி, எதிரில் யார் இருந்தாலும் சரி, வாராகியோட சக்தியே மிகப்பெரிய சக்தி. ஏன்னா தசமகா வித்யா அப்படின்னா சக்தி ஸ்வரூபம்னா என்ன? அப்போ சக்தி ஸ்வரூபத்துக்கே ஒரு போர் தளபதினா எப்படி இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. அப்படிங்கும்போது பயமே வேண்டாம். வாராகியை நீங்கள் வழிபட வழிபட மாபெரும் வெற்றிகளை அள்ளித்தருவாள் வாராகி.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். அதே மாதிரி இந்த மாதிரி வழிபாடு பண்ணும்போது வீட்டில் அந்த பழக்கம் இல்லை, அதனால பண்ணக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சில பேர் வந்து எனக்கு லைஃப்ல மிராக்கல் நடக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்காகவே வழிபாடு பண்ணுவாங்க. ஸோ இதுல இருக்கக்கூடிய ஒரு புரிதல் கொடுங்களேன்.
அதாவது சிம்பிள், அதாவது உங்கள் வீட்டில் வழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போ நீங்கள் வந்து இதுக்கு போய் இன்சிஸ்ட் பண்ணுறத விட உங்கள் மனசுக்குள்ளே ஃபஸ்ட்டு வழிபட்டு பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன், ஒரு வீட்டில் வழக்கங்கள் இல்லை, நான் வழிபட விட மாட்டேன் அப்படி சொன்னால் அந்த மாதிரி பண்ணுங்கள். அதே மாதிரி இதுக்குன்னே சில பயிற்சிகள் இருக்குது, சரிங்களா? அப்போ இந்த மாதிரி மூல மந்திரங்களை கற்றுண்டு அதுக்கு தகுந்த மாதிரி சில ஜபங்கள் கற்றுண்டு அதுக்கு தகுந்த மாதிரி தாந்திரிக ரீதியான பயிற்சிகள், இந்த மாதிரி வாராகியை பற்றி உள்ள பயிற்சிகள் இதெல்லாம் கற்றுக்கணும்னா முறையாக கட்டணம் வாங்கி தான் நான் சொல்லி தந்துட்டு இருக்கேன். அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கணும், அந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் வந்து அடுத்த நிலைக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வாராகி பக்தர்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். பட் ஜனனகால ஜாதகத்தை முதல்ல நம்ம பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன வழிபாடுகள் உண்டோ அதை சொல்லித் தருவோம். அதில் மந்திர யந்திர தாந்திரிக ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு பயிற்சி கொடுப்போம்.
இது நான் இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. 2019லேருந்து நம்ம மிகப்பெரிய லெவலில் நிறைய பேரோட வாழ்க்கையை மாற்றி கொடுத்த இது வந்து ஒரு சின்ன ஒரு இது லெவலில் நம்ம பெரிய லெவலில் அதுக்கு சுவாமி துணையாக இருந்திருக்காங்க. அதே மாதிரி வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையும் மாறட்டும். ததாஸ்து. அது மாதிரி விஷயங்களில் உங்களுக்கு ஒரு வேளை விருப்பம் இருந்தால் அதில் ஒரு படிப்பாக நீங்கள் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டால் அது ஒரு மண்டல கால பயிற்சி. அந்த பயிற்சியை வந்து பயிற்சியும் முயற்சியும் டெய்லி அட்லீஸ்ட் உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பத்தோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், ஒரு 10-15 மினிட்ஸ் பயிற்சி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு முடிஞ்சால் ஜனன கால ஜாதகம் ஒத்து வச்சால் கண்டிப்பாக நம்ம உங்களை ட்ரெயின் பண்ண முடியும். பண்ணால் மிகப்பெரிய வெற்றிகளை கண்டிப்பாக வாராகியம்மன் கொடுப்பாளுங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது.
ரொம்ப நாள் இருந்த சந்தேகம் இந்த எபிசோட்ல எங்களுக்கு ரொம்பவே கிளியர் ஆச்சு. வாராகி அம்மனை எல்லாருமே வழிபடலாம், பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு நம்ம வந்து நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. முறையாக கட்டணம் செலுத்தி சந்திக்கணும்னு நினச்சா தாராளமாக சந்திக்கலாம். செவ்வாய், புதன், வியாழன் வந்து திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் நமக்கு அலுவலகம் இருக்குது. கட்டணம் செலுத்தி சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக சந்திக்கலாம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 10 மணி முதல் 11 மணி வரை நம்மளுடைய ஓன் சேனலான ஸ்ரீ தாந்திரிக் Astrology யூடியூப் சேனலில் நம்ம நிகழ்ச்சிகள் பண்ணிகிட்ருக்கோம். அதையும் கண்டுகளியுங்கள். அதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் பண்ணியிருக்கோம். அது ஆன்மீகம் சம்மந்தமான நிறைய தொகுப்புகள் கொடுத்துருக்கோம். அது தேவைப்பட்டால் அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க நண்பர்களே. தாராளமாக அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனல் ஸ்ரீ தாந்திரிக் Astrology பண்ணும்போது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில் கிடைக்கிறதுக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். அதே மாதிரி அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேத்து நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.
நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.